Trichy S P Varunkumar versus Seeman அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அந்த வார்த்தை போர் அப்படிங்கிறது இன்னுமே அதிகமாயிட்டு இருக்கு. இந்த நிலையில இன்னைக்கு காலையில திருச்சி எஸ்பி வருண்குமார் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கு அப்படிங்கறத பார்க்க முடியுது. அந்த ட்விட்டர் பதிவுல கடந்த சில தினங்கள், அதாவது அவர் எப்படி நான் படிச்சு வந்தேன், நான் எவ்வளவு ஒரு சாதாரண எளிய குடும்பத்திலிருந்து வந்திருக்கேன், அவருடைய பின்னணி என்ன, அதெல்லாம் சொல்லிட்டு அதற்கு பிறகு கடந்த சில தினங்களாக இணையதளத்துல குறிப்பாக ட்விட்டர்ல வரக்கூடிய விஷயங்கள் பத்தி ரொம்ப தெளிவாக பதிவிட்டிருக்காரு. naam tamilar katchi seeman அப்படின்னு குறிப்பிடாமல் ஒரு கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற வகையில குறிப்பிட்டிருந்தாலும் கூட தன்னுடைய மனைவி மற்றும் குழந்தைகள் குறித்து ஆபாசமாக ரொம்பவே கேவலமாக அருவருக்கத்தக்க வகையில யார் யாரெல்லாம் கமெண்ட் பண்ணது, அவங்க யாருடைய தூண்டுதலின் பேர்ல யாருடைய மிரட்டலின் கீழே இந்த வேலையெல்லாம் பார்த்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விசாரணை வேணும் அப்படின்னு சைபர் கிரைம்ல நான் புகார் கொடுத்திருக்கிறேன் அப்படின்ட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதே போல யாரெல்லாம் வந்து இந்த மாதிரியான கருத்துக்களை பதிவிடுறாங்க அப்படின்னு அவங்களுடைய நேம் மற்றும் ட்விட்டர் ஐடியோட அந்த பதிவுல மென்ஷன் பண்ணியிருக்காரு. இவங்க எல்லாரும் மீதும் விசாரணை நடத்தணும். சைபர் கிரைம் பிரிவு போலீசார் இது தொடர்பாக மூன்று குற்ற வழக்குகளை பதிவு செய்திருக்காங்க. இவர் கொடுத்த மூன்று புகாரின் அடிப்படையில இப்படி ஒரு சாதாரண பின்புலத்திலிருந்து மக்களுக்காக சேவையாற்றணும், கடமை செய்யணும்னு நினைச்சுதான் நான் சில விஷயங்களை வந்து புகார், சில கைது நடவடிக்கைகள்லாம் முன்னெடுத்தேன். ஆனா அதுக்கு என்னை நேரடியா சந்திக்க துணிவு இல்லாம, தேவையே இல்லாம, சம்பந்தமே இல்லாம என்னுடைய மனைவி குழந்தைகளை பத்தி எல்லாம் எதுக்கு இந்த ஆபாசமான தேவையில்லாம பதிவெல்லாம் போட்டுட்டு இருக்கீங்க, என்னதான் நான் ஒரு அதிகாரியா இருந்தாலும் எனக்கும் குடும்பம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே எமோஷனலாவும் பேசியிருக்காரு. என்னுடைய மனைவியும் இன்னொரு மாவட்டத்துல ஒரு எஸ்பியா இருக்காங்க. மாவட்ட கண்காணிப்பாளரா இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கே இந்த ஒரு நிலை அப்படின்னா தமிழ்நாட்டுல வசிக்கக்கூடிய மித்த பெண்களினுடைய நிலை என்னவாக இருக்கும்? அவங்க எல்லாருமே தைரியமா வந்து புகார் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களையும் சொல்லியிருக்காரு. நான் என்னுடைய லைஃப்ல எவ்வளவோ கேஸை பார்த்திருக்கேன், நிறைய கூலிப்படையெல்லாம் பார்த்திருக்கேன். அதை பார்த்த எனக்கு என்னுடைய ஒய்ஃபுக்கு இப்படி கேவலமா இன்டர்நெட்ல கமெண்ட் பண்ற கும்பலை எதிர்கொள்றது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அதெல்லாம் எங்களுக்கு ஒரு மேட்ரே கிடையாது. ஆனாலும் ஒரு சராசரி குடும்ப நபரா என்னுடைய மூணு குழந்தைகள், என்னுடைய பெற்றோர், என்னுடைய உறவினர் மீதான அக்கறைக்காக இந்த எக்ஸ் வலைத்தளத்திலிருந்து நானும் என்னுடைய மனைவியும் தற்காலிகமா விலகிறோம் அப்படிங்கிறத அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காரு. நான் என்னமோ பயந்து போறேன், பயந்து போக வேண்டிய அவசியமும் எனக்கு கிடையாது, இதற்கு நான் அவமானப்படவோ வேண்டியதில்லை. ஆனா என்னுடைய இந்த முடிவு தற்காலிகமானதுதான், நான் பயப்படவோ அருவருப்போ படல. இந்த விஷயத்தை செய்யறவங்க இருக்காங்க இல்லையா, குழந்தைகள் பெண்களுடைய போட்டோவை மாஃபிங் மூலமா பயன்படுத்துறது, வக்கிரமா பயன்படுத்துறது, குழந்தைகளுக்கு கொலை மிரட்டல் விடுக்கக்கூடிய வகையில கொடூர எண்ணம் கொண்டவர்கள் தான் இதுக்கெல்லாம் வந்து பயப்படணும், அருவருப்பு படணும். நான் வந்து எதுக்குமே பயப்படணும்னு அவசியம் கிடையாது. முகம் தெரியாத கோழைகளுக்கும் இணைய கூலி படைகளுக்கும் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியமோ தேவையோ எனக்கு கிடையாது அப்படின்னு ரொம்பவே அதிரடியாக ஒரு போலீஸ் ஆபீசருக்கே உரிய தொனியில பேசியிருக்காரு. என்ன நேரடியாவோ சட்ட ரீதியாகவோ எதிர்கொள்ள முடியாத கையாலாகாதத்தனம் தான் உங்களோடதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே கடுமையாக சாடி இருக்காரு. அதே போல சைபர் கிரைம்ல மூன்று குற்ற வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு இது வரைக்கும் ரெண்டு பேரை கைது செய்திருக்காங்க. இதை தொடர்ந்து விசாரணையும் கைது நடவடிக்கையும் தொடரும். இது சம்பந்தப்பட்டவங்களை நீதிமன்றத்துல நீதிபதி முன்னாடி நிறுத்தி கடுமையான தண்டனைகள் வாங்கி தருவேன் அப்படிங்கிறத இன்னுமே ஆணித்தனமா சொல்லியிருக்காரு. அதே போல இது தொடர்பாக யாரேனும் இந்த மாதிரி சைபர் கிரைம் மூலமாக இணையதளத்தின் மூலமாக பாதிக்கப்படுறீங்க, அபியூசிவான கமெண்ட்ஸ் எதிர்கொள்றீங்க அப்படின்னா பெண்களும் குழந்தைகளும் உங்களுக்கு அதை எதிர்கொள்ளணுன்ற தேவையும் அவசியமும் இல்லை. நீங்க தாராளமாக புகார் கொடுக்கலாம், வழக்கு பதிவு செய்யலாம் அப்படின்னு அதற்கான டீடைல்ஸையும் கொடுத்திருக்காரு. ஸோ எல்லாரும் இதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற வகையில தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல கொடுத்திருக்காரு. இதை தொடர்ந்து seeman மற்றும் வருண் ஐபிஎஸ் அப்படிங்கிற அந்த மோதல் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கு. வழக்கு பதிவு செய்வேன், நான் அரெஸ்ட் பண்ணுவேன் அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமாகவும் ஒரு போலீஸ் ஆபீசருக்கே உரிய தொனியில மிரட்டக்கூடிய வகையிலும் அவர் பேசியிருப்பது வரவேற்கக்கூடியதாக இருக்கு. நாம் தமிழர் கட்சியினர் இதை அடுத்து எப்படி எதிர்கொள்ள போறாங்க அப்படிங்கிறது தான் அடுத்த பேசு பொருளாக மாறி இருக்கு.